மிகப்பெரிய அசிங்கம் என்னதம்மா? உங்கள் அப்பா அம்மாவுக்கு அசிங்கம் தேடி தரீங்க பார்த்தீங்களா? மிகப்பெரிய அசிங்கம். குடிகார புள்ள, கஞ்சா பொறிக்க புள்ள, பொறுக்கி அவன். எவ்வளோ பெரிய அவப்பேர் தெரியுமா? அது எப்போ தெரியுமா நீங்கள் உணர்வீங்க? நீங்கள் எப்போ அப்பா அம்மாவாக ஆவறீங்களோ அப்போ தான் நீங்கள் உணர்வீங்க. இந்த உடம்பை வச்சு நம்ம வந்து எல்லாத்தையும் அடக்கிடலாம், உருட்டிடலாம், மிரட்டிடலாம்லாம் நினச்சிடாதீங்க. எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் மண்ணுக்கு தான். சிவவாக்கியரே சொல்லுவார், ஓடம் உள்ள போதே நீ ஓடி உலாவலாம், ஓடம் ஓடம் உள்ள போதே நீ ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை யாரும் இல்லை அனாதை அனாதையேன்னுவர். யாரும் இல்லை அனாதை அனாதையே. உயிர் போயிடுச்சுன்னா நீ பிணம். நீ உடம்பு இருக்கிற வரைக்கும், நான் இருக்கிற வரைக்கும் தான், நீ சுத்துற வரைக்கும் தான் ஊரே.